உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். Samakaala Arasiyal.
இன்றைய சமகால அரசியலில் உலக அரங்கில் பல நாடுகளில் அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும் பொழுது பல தாக்கங்களும் எங்களுக்குள் ஏற்படுவது வழக்கம். அந்தந்த நாடுகளின் தாக்கங்களுக்கு ஏற்ப அந்த நாடுகளின் வளர்ச்சி வீதங்கள் வித்தியாசப்படுகின்றன பொருளாதார அடிப்படை. இதை பெருமளவில் தாக்கம் செய்யக்கூடிய வகையில் அண்மையில் அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதன் பின் பாரிய அளவில் மாற்றங்கள் நிகழ்ந்து வருகிறது உலக பரப்பில். குறிப்பாக சொல்ல போனால் கனடா மட்டுமல்ல, மெக்சிகோ, ஐரோப்பிய நாடுகள், ஆசிய நாடுகள் கூட இதில் உள்ளடங்கலாக வருகின்றன. இந்த விடயங்களை பற்றி ஆராய 30 வருட காலங்களுக்கு மேலாக வர்த்தகத்துறை பொருளாதாரத்தில் மிகவும் உன்னிப்பாக கவனித்து உலக பரப்பு அமைந்திருக்கும் மாற்றங்களை பற்றி சில விளக்கங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். 30 வருடங்களாக இதை உன்னிப்பாக கவனித்து வரும் ஒரு தொழில், வர்த்தகம், பொருளாதாரம் இந்த இவைகளை உன்னிப்பாக கவனித்து ஆக்கமான தகவல்களை வழங்குவதற்காக நாம் இன்று சந்திக்க இருப்பவர் வேல் தர்மா அவர்கள். வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம்.
முதலில் பொருளாதாரம், வர்த்தகம் என்றால் பலரும் அறிந்திருப்பார்கள். தெரியாத சிலர்களுக்காக இந்த வர்த்தக போர் என்பது என்ன, இதை பற்றின உங்கள் கருத்தை ஒரு சுருக்கமாக.
வர்த்தக போர் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நாடுகளுக்கிடையே நடக்கின்றவையாக இருக்கின்றது. ஒரு நாடு மற்ற நாட்டிலிருந்து வரும் இறக்குமதிகளை, அதாவது மற்ற நாட்டு இந்த நாட்டுக்கு செய்கின்ற ஏற்றுமதியை முற்றாக தடை செய்தல் அல்லது பகுதியாக தடை செய்தல் அல்லது கோட்டா அடிப்படையில ஒரு குறிப்பிட்ட அளவுதான் நீங்கள் எங்கள் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யலாம் என்றவற்றை செய்வதும், அதற்காக இறக்குமதி தீர்வை அல்லது வரியை அதிகரிப்பதும் தான் இந்த வர்த்தக போர் என்று சொல்லப்படும். இதை பல நாடுகள் ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக்கொண்டு செய்கின்ற போதுதான் அது வர்த்தக போர் என அழைக்கப்படும். பொருளாதார போர் என்பது சற்று விரிவுபட்டதாக இருக்கும். பொருளாதார போர் என்பது தனியே அந்த வர்த்தகத்துக்கு எதிரானது மட்டுமல்ல, அந்த குறிப்பிட்ட நாட்டினுடைய பொருளாதார நடவடிக்கைகளை, அதனுடைய வங்கி கொடுப்பனவுகள், பன்னாட்டு வங்கி கொடுப்பனவுகள், அதனுடைய கடற்வழிகள் போன்றவற்றை எல்லாம் தடுப்பது. குறிப்பாக ஈரானுக்கு எதிராகவும் ரஷ்யாவுக்கு எதிராகவும் தற்போது ஒரு வர்த்தக பொருளாதார போரும் நடந்து கொண்டே இருக்கின்றது. அதுதான் பொருளாதார போர். இது வர்த்தக போர் என்பது இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான நடவடிக்கை, அதற்கு எதிரான நடவடிக்கைகளை தான் வர்த்தக போர் என்று சொல்வார்கள்.
நல்லது. குறிப்பாக தற்சமயம் அமெரிக்காவின் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதன் பின் சீனாவுக்கு எதிரான வர்த்தக போர் மட்டுமல்லாமல் ஐரோப்பிய நாடுகள், கனடா, மெக்சிகோ, ஆசிய நாடுகளுக்கு எதிராக வர்த்தக போரை தொடுப்பதன் காரணம் என்ன என்று நீங்க நினைக்கிறீங்க?
அமெரிக்கா என்பது உலகிலேயே ஒரு முதன்மை பொருளாதார நாடு என்று ஒருவால் சொல்லப்படுகின்றது. அது சீனாவுடன் ஒப்பிடுகையிலோ அல்லது மற்ற எல்லா நாடுகளுடன் ஒப்பிடுகையில் அது மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்டுள்ள நாடு. அது மட்டுமல்ல, அங்கு அந்த வர்த்தக கட்டுப்பாடுகளும் குறைவான நிலையில் இருப்பதால் பல நாடுகளும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதை தங்களுடைய இலக்குகளாக கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், ஒரு காலகட்டத்தில் லிட்டில் டைகர்ஸ் ஆஃப் ஏசியா என்று ஹாங்காங், தாய்வான், மற்றது தென்கொரியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளை சொல்வார்கள். அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சி முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு இசைவாக நடந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலம் அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொண்டன. அதே வழியில பிறகு பல நாடுகளும் போகின்ற வேளைத்தான் சீனாவும் தன்னுடைய ஏற்றுமதியை அமெரிக்காவுக்கு செய்ய தொடங்கியது. அந்த நிக்சன் காலத்துல அவர் சீனாவுக்கு போய் அவர்களுடன் செய்து கொள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஒரு பகுதியாக சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கான ஏற்றுமதிகள் யாவும் அதிகரிக்கப்பட்டது. அதன் பின்னர் சீனாவுடைய பொருளாதாரத்துல பல கோடி மக்கள் வறுமை கோட்டுக்கு வெளியாலே வந்தார்கள். அந்த அளவுக்கு அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் எல்லாம் அதிகரித்திருந்தன. இப்ப இதுல என்ன நடக்கும்னா, அமெரிக்காவுடைய உற்பத்தி குறையுது. அமெரிக்கா உற்பத்தி குறைகின்ற போது அது மட்டுமல்ல, அமெரிக்கா நாணயம் வெளிநாடுகளுக்கு செல்கின்றது. இப்ப அமெரிக்காவினுடைய அந்த ஏற்றுமதி இறக்குமதியில பற்றாக்குறை பெரிதாக போகின்ற போது பெருமளவு அமெரிக்க நாணயம் சீனாவுடைய கையில போயிருக்கின்றது. இப்ப சீனா அதை வைத்துக் கொண்டு என்ன செய்கின்றார் சொன்னால், அமெரிக்காவினுடைய வரவு செலவு பற்றாக்குறை வருகின்ற போது அதை ஈடு செய்வதற்காக அவர்கள் கடன் வாங்குவார்கள். அமெரிக்காவுடைய திரைசேரி கடன் வாங்கும். அதை கடன் கொடுக்கின்ற நாடாக, அதாவது கடன் முறை மூலம் அதை அமெரிக்காவுக்கு கடன் கொடுக்கின்ற நாடாக சீனா இருக்கின்றது. அது மட்டுமல்ல, உலகிலேயே மிக அதிகமான வெளிநாட்டு செலவாணியை கையிருப்பை வைத்திருக்கின்ற நாடாக சீனா இருக்கின்றது. 3 முதல் 4 ட்ரில்லியன் டாலர் பெறுமதியான வெளிநாட்டு செலவாணி கையிருப்பு சீனாவிடம் இருக்கின்றது. இப்ப இதை வைத்துக் கொண்டு உலக அரங்கிலே சீனாவால் பல நடவடிக்கைகளை செய்ய முடியும். இது ஒரு புறம் இருக்கு. அமெரிக்காவிலே பல பல மாநிலங்கள்ல உற்பத்தி குறைந்து விட்டது என்று சொன்னால், மலிவான உற்பத்தி சீனாவிலிருந்து வருவதால் சீனாவிலேயே அந்த ஊதிய செலவு குறைவு கண்டபடியால் சீனாவிலிருந்து பெருமளவு வந்தது. அமெரிக்காவிலே பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டு விட்டன. அப்ப உலகப் போரின் பின்னர் அமெரிக்காவுடைய மொத்த உற்பத்தி வந்து மொத்த தேசிய உற்பத்தி உலக ஒட்டுமொத்த நாடுகளுடைய தேசிய உற்பத்திகளின் 60 விழுக்காட்டுக்கு அதிகமாக இருந்தது. தற்போது அது 20 முதல் 25 விழுக்காடாக குறைந்துவிட்டது. அப்ப அமெரிக்கா வந்து ஒரு தேய்ந்து கொண்டு போகின்ற பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் உலக அரங்கில் அவருடைய பொருளாதார அதிக பொருளாதார ஆக்கிரமிப்பு அல்லது பொருளாதார ஆதிக்கம் வந்து குறைந்து கொண்டு போகின்ற நாடு என்றபடியால் ட்ரம்ப் ஒரு புதிதாக ஒரு கொள்கையை வகுத்தார். மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின், அமெரிக்காவை மீண்டும் மேன்மை அடைய செய்தல். அதை சுருக்கமாக MAGA என்று சொல்ல அந்த அடிப்படையில் தான் அவர் தன்னுடைய தேர்தல் இரண்டு தேர்தல்களும் அவர் வெற்றி பெற்றதும் அந்த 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 கொள்கையை முன்வைத்துத்தான். இப்ப அவருடைய தேர்தல் பரப்புரையில முக்கியமானது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற நாடுகளிலிருந்து வருகின்ற பொருட்களுக்கு எதிராக இறக்குமதி தீர்வை அதிகரிப்பேன் என்பது. அது சீனாவாக இருக்கலாம், ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், மெக்சிகோவாக இருக்கலாம். இப்ப சீனாவிலிருந்து அதிக அளவு உற்பத்தி பொருட்கள் அமெரிக்காவுக்கு போவதற்கான சீனாவில் ஊதிய செலவு குறைய, கனடாவை பொறுத்தவரையில கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செல்கின்ற போது அந்த போக்குவரத்து செலவு குறை. சீனாவிலிருந்து வருவதற்காக அமெரிக்காவுக்கு அண்மையாக உள்ள நாடு என்றபடியால் போக்குவரத்து செலவு குறைய ஒரு பக்கம், மற்றது கனடாவுடைய நில வளம், அவருடைய கனிம வளங்கள், நில வளங்கள் என்றபடியால் அப்ப அங்கு அந்த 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 செலவும் கனடாவுக்கு குறைவு என்றபடியால் பெருமளவு ஏற்றுமதியை அமெரிக்காவுக்கு கனடாவாலும் மெக்சிகோவாலும் செய்யக்கூடியதாக இருந்தது. மெக்சிகோவில கனடாவுடன் ஒப்பிடுகையில் அங்கு ஊதிய செலவும் குறைப்பார். அப்ப இதற்கு எதிரான ஒரு நடவடிக்கையாகத்தான் ட்ரம்பினுடைய இந்த வர்த்தக போர் என்று சொல்லப்படுகின்ற இறக்குமதி தீர்வை அதிகரிப்பு இருக்கின்றது.
இத இப்படின்னு சொல்லலாம் இல்ல. இப்ப இந்தியாவில வந்து ஒரு கோட்பாடு இருந்தது இல்லையா, பி இந்தியன் பை இந்தியன், அதுக்கு நிகராகத்தான் இவர் இந்த கோட்பாடு எடுத்திருக்கிறாரா?
அது பி இந்தியன் பை இந்தியன் என்ற கோட்பாடு வந்து முழு முழு உற்பத்தியும் இந்தியா தன்னுடைய நாட்டெல்லாம் செய்ய வேண்டும், மேக் இன் இந்தியா என்றுதான் அவர்களுடைய கோட்பாடாக இருந்தது. அவர் உலக அரங்கில் இந்தியாவை முதன்மையான நாடாக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கை அங்கு இல்லை. அது அதான் அங்கு உள்ள வித்தது. மேக் அமெரிக்கா கிரேட் என்றது இங்க இந்தியாவுடைய இதில் இந்தியா வந்து தன்னை பொறுத்தவரை உற்பத்தி துறையில எல்லா வகையில ஒரு தன்னிறைவான ஒரு நாடாக தங்களை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்தியாவுடைய வெளிப்படையான கொள்கை இருக்கின்றது. அமெரிக்காவுடைய கொள்கை அது மட்டுமல்ல, தங்களுடைய உலக ஆதிக்கத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கான கொள்கை.
வர்த்தகம் மூலம் அவர் உலகத்துக்கு போக வேண்டும் என்று மீண்டும் ஆசைப்படுகிறார்கள், பெரிய அளவில் போகணும்.
ஆமா.
சரி, இதோடு சம்பந்தப்பட்டதாக நான் இன்னொரு கேள்வியை உங்களிடம் முன்வைக்க விரும்புகிறேன். இந்த வர்த்தக போரோடு சம்பந்தப்பட்டு இந்த வெளிநாட்டு நாணய போராகட்டும், இல்லை மற்றது தொழில்நுட்பங்களாகட்டும், இது அதற்குள் தொடர்பு பட்டு இருக்கின்ற என்று கருதுகிறீர்களா?
தொழில்நுட்பம் மேம்படும் போது, ஒரு நாட்டினுடைய தொழில்நுட்பம் மேம்படும் போது அங்கிருந்து அந்த ஏற்றுமதியும் அதிகரிக்கும். சீனா வந்து இதுவரை அந்த சாதாரண உற்பத்தி பொருட்களை சிறிய எலக்ட்ரானிக் கருவிகள் போன்றவற்றைத்தான் வழங்கி வந்தது. பின்பு உயர் தொழில்நுட்பத்திலும் அது தற்போது இறங்கிவிட்டது. குறிப்பாக ஹுவாவே என்ற நிறுவனம் உலக உள்ள எல்லா நாடுகளிலும் அந்த இன்டர்நெட் தொடர்பாடல்கள், அந்த 5G அலைக்கற்றை, 6G அலைக்கற்றை போன்றவற்றை உருவாக்குவதில் அது சிறந்து செயற்பட தொடங்கி அதை அமெரிக்கா
தொடர்பாடல் தொழில்நுட்பம் இல்லையா? தொடர்பாடல் தொழில்நுட்பம்
தொடர்பாடல் தொழில்நுட்பத்தில் அப்ப அதற்கு தேவையான அந்த சிப்ஸ் என்று சொல்லுவார்கள், கம்ப்யூட்டர் சிப்ஸ் என்று சொல்லுவார்கள், அதை மைக்ரோ ப்ரொசஸர்ஸ் என்று சொல்லுவார்கள். அவற்றை உருவாக்குகின்ற திறன் வந்து அமெரிக்கா, தாய்வான், தென்கொரியா போன்ற நாடுகளிடம்தான் இருக்கின்றன. சீனா அதுல சிலர் சொல்லுகின்றார்கள் 3-5 ஆண்டுகள் பின்தங்கி இருக்கின்றது அல்லது 10 ஆண்டுகள் பின்தங்கி இருக்கின்றது. அந்த மைக்ரோ சிப்ஸ். மைக்ரோ சிப்ஸ் சீனாவுக்கு போவதை தடுத்தால் அதன் மூலம் சீனாவுடைய உயர் தொழில்நுட்ப பொருளாதாரத்தில் அந்த உயர் தொழில்நுட்பத்துல சீனா அந்த பொருட்களை ஏற்றுமதி செய்வதை தடுக்கலாம் என்ற அடிப்படையில் தான் அந்த இது போன்ற பொருட்கள், உயர் தொழில்நுட்பங்களை சீனாவுக்கு அனுப்பக்கூடாது என்ற ஒரு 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 கொள்கையை ட்ரம்ப் காலத்துல முன்வைக்கப்பட்டது. அது தொடர்ச்சியாக பைடனுடைய ஆட்சி காலத்தில் தொடர்ச்சியாக பேணப்பட்டு வருகின்றது. அது என்ன சொன்னால், அந்த மைக்ரோ சிப்ஸ்ல வளர்ச்சி அடையும் போது, சீனா வளர்ச்சி அடையும் போது அதனுடைய கைகளுக்கு முதல் தரமான மைக்ரோ சிப்ஸ் கிடைத்தால் அதை வைத்துக்கொண்டு பல படைக்கலன்களையும் உருவாக்க முடியும். இவற்றையெல்லாம் தடுப்பதற்காகத்தான் அந்த தொழில்நுட்ப போர் என்றே அவர்கள் அறிவித்தார்கள். தொழில்நுட்ப போர் என்பது ஒரு நாட்டுக்கு மற்ற நாடுகளிடமிருந்து தொழில்நுட்பம் போகக்கூடாது. இந்த மைக்ரோ சிப்ஸ்ல மிக முக்கியமான நாடு என்று சொன்னால் தாய்வான் தான். அப்ப தைவான் தொடர்பான அந்த பிரச்சனையும் இந்த தொழில்நுட்ப போரை அடிப்படையாக கொண்டது. தாய்வானை சீனா கைப்பற்றினால் அந்த தொழில்நுட்பம் முழுக்க சீனாவிடம் போய்விடும். அப்ப அதற்காகத்தான் அமெரிக்கா கடுமையாக தாய்வானை சீனா கைப்பற்றாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது. அது மட்டுமல்ல, பெரும்பாலான தைவானிய உற்பத்திகள் யாவும் தற்போது சிறிது சிறிதாக அமெரிக்காவுக்கும் மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்ப அந்த தைவானிலே அந்த மைக்ரோ சிப்ஸை உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்கள் தற்போது அமெரிக்காவிலே தங்களுடைய அமெரிக்காவுக்கு தங்களுடைய தொழிலை மாற்றிக் கொண்டிருக்கின்றன. இது வந்து அடுத்ததாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுகின்ற செயற்கை நுண்ணறிவிலும் சீனா முன்னுக்கு வராமல் இருப்பதற்கு ஒரு தடை போடுவதற்காகத்தான் இந்த தொழில்நுட்ப போரும் செய்யப்படுகின்றது. அடுத்த நாணய போர் என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய நாணயத்தை அதனுடைய பெறுமதியை குறைத்த, அப்ப சீனாவுடைய ரின்மின்பி என்ற நாணயத்துக்கு எதிராக டாலருடைய பெறுமதியை குறைத்தால் சீனா அமெரிக்காவுக்கு செய்கின்ற ஏற்றுமதி குறையும். இப்ப அதற்கு போட்டியாக சீனாவும் தன்னுடைய நாணயத்துடைய பெறுமதியை குறைக்கும். அப்ப இரண்டு நாடுகளும் தங்களுடைய நாணயத்துடைய பெறுமதியை தங்களுடைய பொருளாதாரத்துக்கு நலன் கொடுக்கக்கூடிய வகையில் குறைத்தல் அல்லது கூட்டுதல், அதைத்தான் நாணய போர் என்று சொல்வார்கள்.
நீங்க குறிப்பிட்டதுல இருந்து எனக்கு ஒரு சின்ன இடையூறான ஒரு ஒரு குறுக்கு கேள்வி மாதிரியே கேட்கலாம்னு பாக்குறேன். இப்ப உதாரணத்துக்கு இப்ப சீனாவுக்கு வழங்கப்படுற அந்த சிப்செட் ஆகட்டும், தொழில்நுட்பங்களை இவை கட்டுப்படுத்தினாலும் சீனா வந்து ரஷ்யாவோட நல்ல உறவுல தான் இருக்குது. அப்ப அவர்கள் கூட அதை வாங்கலாம் இல்ல?
ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து அந்த அவற்றை உற்பத்தி செய்யலாம். ரஷ்யா கூட அந்த மைக்ரோ சிப்ஸ் உற்பத்தியில சற்று பின்தங்கி இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. அதனால் தான் இந்த உக்ரைன் போர்ல அதிக அளவு படைக்கலங்கள், அதாவது அந்த துல்லிய தாக்குதல் செய்யக்கூடிய ஏவுகணைகளை ரஷ்யா வந்து பாவிக்க முடியாமல் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய அந்த பிரிசிசன் ஸ்ட்ரைக் மிசைல்ஸுக்கு தேவையான சிப்ஸ் யாவும் இதுவரை காலமும் மேற்கு நாடுகளில் தான் இறக்குமதி செய்யப்பட்டு வந்தன. ரஷ்யாவும் அந்த துறையில சற்று பின்தங்கி இருப்பதால் ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து அந்த துறையில அவர்கள் முன்னேறலாம்.
அமெரிக்கா இப்படி ஒரு எதிரான நிலைப்பாட்டுல வரும் பொழுது சீனா எந்த விதமான எதிர் நடவடிக்கைகளை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கிறீங்க?
இப்ப நாணய போர் என்று சொன்னால், இப்ப இது வந்து இந்த வடிவேலுடைய பகுதி மாதிரி தான். அடிச்சவனும் பார்க்க அடி வாங்கினவனுக்கு, அடி வாங்கினவனும் பார்க்க அடிச்சவனுக்கு தான் கூட காயம் வரும். இப்ப அமெரிக்கா சீனாவிடமிருந்து பொருட்களை அமெரிக்கா இறக்குமதி செய்வதை தடை செய்தால் அமெரிக்காவுடைய விலைவாசி உயரும், அது ஒன்று நடக்கும். அப்ப அது வந்து அமெரிக்க பொருளாதாரத்துக்கு கூடாது. சீனாவை பொறுத்தவரையில அவர்களுடைய ஏற்றுமதி குறைந்தால் அவர்கள் அமெரிக்காவுக்கு செய்ய வேண்டிய ஏற்றுமதியை வேறு நாடுகளுக்கு செய்வார்கள். அது முன்பு ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்திலும் இதுதான் நடந்தது, வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தார்கள். அது மட்டும் இல்லை, எங்களுக்கு தெரியும், கடந்த மாதம் அல்லது அதற்கு முதல் நினைக்கின்றேன், அதாவது அக்டோபர் அல்லது நவம்பர்ல நினைக்கின்றேன், அமெரிக்கா சீனாவும் இந்தியாவும் தங்களுடைய பிரச்சனை, எல்லை பிரச்சனை தொடர்பாக ஒரு உடன்படிக்கையை செய்திருந்தனர். ஒரு கூடி பேசி அந்த எல்லையில இருந்து எல்லையில தங்களுடைய அந்த எதிர் நடவடிக்கைகளை தவிர்ப்பது போன்ற ஒரு பிரச்சனை. இதற்கான காரணம், ட்ரம்ப் ஆட்சிக்கு வர போகின்றார், அதற்கு முன்னரே நாங்கள் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு புறம். மற்றது சீனா இன்னொரு வகையில பிரிக்ஸ் என்ற ஒரு அமைப்பின் மூலமாக அந்த நாடுகளுடன் தங்களுடைய நடவடிக்கை, தங்களுடைய பொருளாதார உறவை மேம்படுத்தி அதன் மூலமும் தங்களுடைய ஏற்றுமதியை அதிகரிக்க முயல்கின்றது. மற்றது அந்த நாணய நடவடிக்கை. அப்ப அமெரிக்கா வந்து சீனாவிலிருந்து வருகின்ற இறக்குமதிகளுக்கு எதிராக 10 விழுக்காடு அல்லது 20 விழுக்காடு வரியை விதித்தால், சீனா தன்னுடைய நாணயத்தின் பெறுமதியை 20 விழுக்காட்டால் குறைத்தால் அது எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அமெரிக்காவுக்கு அந்த குறித்த விலையிலேயே பொருட்கள் போய் சேரும். அப்ப அந்த நடவடிக்கையும் எடுக்கலாம். மற்றது இதுவரை காலம் சீனா வந்து தன்னுடைய பொருளாதாரத்துக்கு பெரும்பாலும் ஏற்றுமதியில் தான் தங்கியிருந்தது. அதற்கு மாறாக உள்நாட்டு மக்களுடைய கொள்வனவை அதிகரிக்க முயற்சி செய்கின்றது. ஆனால் அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. சீனாவிலே வயோதிபர் தொகை அதிகரித்து இளையோர் தொகை குறைந்து கொண்டும் செல்வதால் அப்ப அந்த உள்நாட்டிலே அவர்களுடைய அந்த உள்நாட்டு மக்களுடைய கொள்வனவை அதிகரிக்க முடியாமல் இருக்கிறது. அது சீனாவுக்கு இன்னொரு பிரச்சனை. பொதுவாக பொருளாதார நிபுணர்கள் சொல்லுகின்றார்கள், அமெரிக்கா is declining power என்றும் China rise of China is becoming to an end. அப்ப அமெரிக்கா வந்து ஒரு தேய்ந்து செல்கின்ற ஒரு வல்லரசாகவும் சீனாவுடைய வளர்ச்சி முடிவுக்கு வந்து விட்டதாகவும் தான் தற்போது கருதப்படுகிறது. இந்த பொருளாதார போரால இரண்டு நாடுகளுக்கும் பெரிய பாதிப்பு ஏற்படும். இப்ப சீனா எடுக்கின்ற எதிர் நடவடிக்கைகளாலும் இரண்டு நாடுகளுக்கும் பிரச்சனை தான்.
இரண்டு நாடுகளுக்கு ஏற்படுற வர்த்தக போரிலும் பார்க்க இன்னும் கொஞ்சம் நீங்கள் விரிவாக சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். எப்படின்னா, இப்ப இந்த வர்த்தக போரால உலக பொருளாதாரத்திலும் மாற்றங்கள் ஏற்படும். அதே போல இலங்கையில் என்ன விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும்? குறிப்பாக இப்பொழுது வறுமையிலிருந்து மீண்டு வரும் நாடாக கருதப்பட்ட இலங்கையில தாக்கங்கள் எப்படி இருக்கும் நினைக்கிறீங்க?
இரண்டு பெரிய நாடுகள் ஒரு வர்த்தக போர் நடக்கும் போது உலக உற்பத்தி குறையும். ட்ரம்பினுடைய திட்டத்தின்படி அவர் அந்த பொருளாதார அந்த இறக்குமதி தீர்வை அதிகரித்தால் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்வது குறையும். அப்ப சீனாவிலே உற்பத்தி குறையும், அமெரிக்காவில் கொள்வனவு குறையும். சீனாவில் உற்பத்தி குறைந்தால் சீனாவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற பல நாடுகள் இருக்கின்றன. அதாவது சீனாவுடைய உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற நாடுகள், சவுதியில இருந்து பெட்ரோல் போகும், ஆஸ்திரேலியாவில இருந்து, கனடாவில இருந்து, மெக்சிகோவில இருந்து இந்த கனிம வளங்கள் அங்கு போகும். இப்ப இவையெல்லாம் அந்த குறைகின்ற போது, இதனுடைய வர்த்தகம் குறைகின்ற போது உலகம் முழுக்க ஒரு பொருளாதார மந்த நிலை ஏற்படும். இப்ப பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டால், இப்ப இலங்கையை பொறுத்தவரையில உலகத்திலே பொருளாதாரம் பின்னடைவு ஏற்பட்டால் அந்த ஆடை அணிகள் ஏற்றுமதி குறையும். அப்போ அது அவர்களுக்கு ஒரு பிரச்சனை. அடுத்தது உல்லாச பயணிகள் வருகை குறையும்.
மற்றது தேயிலை ஏற்றுமதி கூட குறையலாம். அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் இலங்கைக்கு நன்மையும் ஏற்படலாம். இப்போ உலகளாவிய ரீதியில உற்பத்தி குறைகின்ற போது எரிபொருளின் விலை குறையும். அப்ப எரிபொருள் விலை குறைவது எரிபொருள் இறக்குமதியில பெரிதளவு தங்கி இருக்கின்ற இலங்கை போன்ற நாடுகளுக்கு அது ஒரு பெரும் வாய்ப்பாகவும் அமையலாம். அப்ப இலங்கைக்கு இரண்டு நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு சொல்லலாம். இது இந்தியாவுக்கு இது பெரிய ஒரு வரப்பிரசாதமாக கூட அமையலாம். இந்த எரிபொருள் விலை தொடர்ச்சியாக இறங்கினால் இந்தியாவுக்கு அது ஒரு வரப்பிரசாதம் அமைக்கலாம். புதிதாக ஆட்சிக்கு வந்த NPP அவர்களுக்கு கூட ஒரு நன்மை ஏற்படலாம். அதாவது அவர்கள் ஆட்சிக்கு வர முன்னம் உலக அரங்கிலே எரிபொருள் விலை அதிகரித்திருந்தது இந்த உக்ரைன் போருக்கு பின்னர். அப்ப அதன் பின்னர் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் நீண்டகால அடிப்படையில எரிபொருள் விலை குறைந்து சென்றால் அது மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு நிவாரணத்தை கொடுக்கும். அப்ப அது வந்து ஆட்சியாளர்களுக்கு நன்மை பயக்கும், இலங்கை பொருளாதாரத்துக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும்.
நிறைவான ஒரு கேள்வி. இப்ப தற்சமயம் ஆட்சி அமைத்திருக்கும் NPP Anura Kumara திசாநாயக்காவின் அரசாங்கம் அவர்களுடைய எடுக்கின்ற முடிவுகள், கொள்கைகள், அந்த அவர்கள் தற்சமயம் எடுத்த முன்னெடுப்புகளின் அடிப்படையை பார்க்கும் பொழுது இலங்கை பொருளாதாரம் மீண்டெழுவதற்கான சாத்தியங்கள் எவ்வாறு இருக்கிறது?
அவர்கள் புதிதாக எந்த ஒரு நடவடிக்கையும் பொருளாதாரம் தொடர்பாக செய்யவில்லை என்று நான் சொல்ல வேண்டும். முதலாவதாக அவர்கள் IMF உடன் உடன்பட்டு செல்கின்றார்கள். அவர்களுடைய பின்னணி, அவர்களுடைய இந்த சித்தாந்த பின்னணி அவர்கள் அதை இப்போ கைவிட்டு விட்டார்கள். அதை இப்போது தாங்கள் வைத்திருப்பதாக சொல்கிறார். பொது உடைமை அல்லது இடதுசாரி தனம் போன்றவர் சொல்லலாம். பொதுவாக பொது உடைமைவாதிகள் இடதுசாரிகளாகவும் IMF எதிர்ப்பவர்களாக, IMF-உம் வேர்ல்ட் பேங்கும் பன்னாட்டு நாணய நிதியமும் உலக வங்கியும் உருவாக்கப்பட்டது உலகிலேயே இந்த பொது உடைமை பரம்பரை தடுப்பதற்காக. அப்ப எல்லா பொது உடைமைவாதிகளும் இந்த பன்னாட்டு நாணய நிதியத்தையும் உலக வங்கியையும் எதிர்ப்பவர்களாக இருப்பார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா ஆட்சிக்கு வர முன்னமே தேர்தலே சொல்லிவிட்டார் தாங்கள் IMF உடன் உடன்பட்டு செல்வோம் என்று. ஆனால் சில நிபந்தனைகள் மாற்றங்களை செய்வோம் என்று சொன்னார். அதை அவர் இப்போது செய்வதாக இல்லை, செய்கின்ற அப்போ அவர்கள் எடுத்த முதலாவது நடவடிக்கை பொருளாதாரத்தில் ஒரு மேம்பாடு. மற்றது சில சிக்கன நடவடிக்கைகளை செய்கின்றார்கள். தங்களுடைய ஆடம்பர செலவுகளை அவர்களே குறைத்திருப்பதாக தெரிகின்றது. அது வந்து ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்டாகவும் இருக்கலாம். அவர்களுடைய சரியான பொருளாதார கொள்கை இனி எப்படி அமைய போகிறது என்பதை அவர்கள் ஜனவரி மாதம் 2025 ஜனவரி மாதம் அவர்கள் சமர்ப்பிக்கவிருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் தான் நாங்கள் அதை பார்த்துக் கொள்ளலாம்.
நன்றிகள். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோடு இணைந்து இந்த தகவலை தந்தமைக்காக ரூபம் டிவி சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் உங்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் வித்தியாசமான தலைப்புகளோடு உங்களை சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.